Hello everyone, I am Parthiban, welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோவில் மெடிக்கல் அட்மிஷனுக்கான சீட் டிஸ்ட்ரிபியூஷன் எவ்வளவு அப்படிங்கிறத 2023 சீட் டிஸ்ட்ரிபியூஷனை வச்சு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறோம். மொத்தம் எத்தனை மருத்துவ இடங்கள்? ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஏன்னா அதுக்கு வந்து நம்ம நிறைய ஸ்லைடுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் SAP ViEWS YouTube சேனலை இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நீட் யூஜி 2024னுடைய என்டையர் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் நீட் ஆஸ்பிரன்ஸ் அவங்களுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எத்தனை மருத்துவ இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லைடு வந்து உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா 11,600 சீட் இருக்குது. இந்த 11,600 சீட்டில் உங்களுக்கு ஆல் இண்டியா கோட்டாக்கு 3385 சீட்டு, 3385 சீட்டு. அதுக்கப்புறம் 15% ஆல் இண்டியா கோட்டா சீட்ஸ் வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 785 சீட்டு, 785. டீம்டு யூனிவர்சிட்டியில் 2500 சீட்ஸ் இருக்குது. எய்ம்ஸில் 50 சீட் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம எதை சொல்லிகிட்ருக்குறோம், தமிழ்நாடு மாணவர்களுக்கு கலந்தாய்வில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சொல்லிகிட்ருக்குறோம். ஓகேங்களா? ஐபி வார்டு கோட்டாவில் 50 சீட்டு. இந்த எய்ம்ஸில் 50 சீட்டு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மதுரை எய்ம்ஸில் 50 சீட். ஓகேங்களா? அந்த 50 சீட்டை வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் நீங்கள் கலந்துக்கிட்டு, தமிழ்நாட்டு மாணவர்கள் கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் எனக்கு சீட்டு வேணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டேட் கோட்டா த்ரூ ஸ்டேட் கோட்டாவில் 8215 சீட் இருக்குது. இதில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் சீட்ஸ் மட்டும் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 4365 சீட்ஸு, அதாவது 85% கோட்டாவில். அடுத்தது ப்ரைவேட் காலேஜஸில் பார்த்தீங்கன்னா 3850 சீட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போது இது எல்லாம் சேர்ந்தது தான் உங்களுக்கு 11,600 சீட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? சரி, இப்போது 100% ப்ரைவேட் காலேஜஸில், முழுக்க முழுக்க ப்ரைவேட் காலேஜஸில் உங்களுக்கு வந்து ரெண்டு கேட்டகரியாக இருக்குது. ஒன்று மைனாரிட்டி காலேஜு, இன்னொன்று நான் மைனாரிட்டி காலேஜு. மைனாரிட்டி காலேஜஸில் 1918 சீட்ஸ் இருக்குது. அதில் கவர்மெண்ட் கோட்டாக்கு 50% இடஒதுக்கீட்டின்படி 946 சீட் இருக்குது. மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் 35% இடஒதுக்கீட்டின்படி 104 சீட்ஸ் இருக்குது.
அடுத்தது மைனாரிட்டி சீட்ஸ் வந்து 609 சீட்ஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு. என்ஆர்ஐ ஓசிஐயில் 259 சீட்ஸ் இருக்குது, 15% ரிசர்வேஷனில். நான் மைனாரிட்டி காலேஜஸில் 1932 சீட்ஸ் இருக்குது. இப்போ இது ரெண்டும் சேர்ந்தது தான் உங்களுக்கு வந்து 3850 சீட்ஸ். ஓகேங்களா? சரி, இப்போ கவர்மெண்ட் கோட்டாவில் 1290 seats, 65% reservation. Management கோட்டாவில் 354 சீட்ஸ் இருக்குது, 20% ரிசர்வேஷன். என்ஆர்ஐ ஆர் ஓசிஐ சீட்ஸில் உங்களுக்கு 288 சீட்ஸ் இருக்குது. அப்போ இது ப்ளஸ் இது, இது ரெண்டும் சேர்ந்தது தான் உங்களுக்கு எவ்வளவு? 3850 சீட்ஸ். அடுத்தது மைனாரிட்டி சீட்ஸில் லிங்குஸ்டிக் மைனாரிட்டியில் உங்களுக்கு வந்து தெலுங்கு மைனாரிட்டி அண்டு மலையாளம் மைனாரிட்டி வருது. தெலுங்கு மைனாரிட்டிக்கு 450 சீட்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் தெலுங்கு பேசக்கூடிய மாணவர்கள் அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்குது உங்கள்கிட்ட அப்படின்னா 450 சீட் நீங்கள் எடுத்துக்கலாம். 453இல் ஒரு சீட் உங்களுக்கு இருக்கும். மலையாளம் மைனாரிட்டிக்கு 52 சீட் இருக்குது. ரிலிஜியஸ் மைனாரிட்டியில் கிறிஸ்டியனுக்கு வந்து 104 சீட்ஸ் இருக்குது. இப்போது மொத்தமாக நம்மக்கிட்ட எவ்வளவு காலேஜஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். தமிழ்நாட்டுக்கு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் 36, ESIC KK நகரில் 1, டோட்டலாக பார்த்ததுன்னா 37. அடுத்தது ப்ரைவேட் காலேஜஸில் 24 காலேஜ் இருக்குது தமிழ்நாட்டில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டீம்டு யூனிவர்சிட்டியில் 13 டீம்டு யூனிவர்சிட்டியிலேருந்து சீட்டு வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். அப்போது டோட்டலாக எவ்வளோ காலேஜஸ் தமிழ்நாட்டுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 + 1 37, அதாவது 36 கவர்மெண்ட் காலேஜு, ஒரு ESIC KK நகர் சென்னை, அப்புறம் 24 ப்ரைவேட் காலேஜு, டீம்டு யூனிவர்சிட்டியில் ஒரு 13. அப்போ எவ்வளோ ஆச்சு? 14 மிச்சம் 1 4 6 7, 74 காலேஜஸ் வந்து எங்கே இருக்குது? தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த டேட்டாஸ் எல்லாமே நீங்கள் கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கலாம். மறுபடியும் ஃபஸ்ட்டுலேருந்தே நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். மொத்தம் எத்தனை மருத்துவ இடங்கள், இது உங்களுக்கு தேவை இருக்காது. இது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம், எடுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டீம்டு யூனிவர்சிட்டி ப்ரைவேட் காலேஜஸ் 24, government medical college 36, ESIC KK Nagar Chennai 1. அடுத்தது பார்த்தீங்கன்னா தெலுங்கு மைனாரிட்டி 453, மலையாளம் 52, மலையாளம் மைனாரிட்டிக்கு 52, கிறிஸ்டியனுக்கு ரிலீஜியஸ் மைனாரிட்டியில் 104. இதையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம் தேவைப்படுறவங்க.
நெக்ஸ்ட்டு இது தேவைப்பட்டாலும் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஒரு ஷேர் பண்ணி விட்ருங்க. த்ரூ வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எதுலையெல்லாம் ஷேர் பண்ண முடியுமோ அதுலேயும் ஷேர் பண்ணிடுங்க. எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம SAP ViEWS YouTube சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறோம், அதையும் பார்த்துக்குங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then, bye, see you, have a nice day. இப்போ நீட் யூஜி 2024க்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே 5ஆம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் சார், 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான 1 or 2 டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ நீட் யூஜி 2025க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், 11th இப்போ தான் நான் 12த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து 2025 ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.